Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம காலையில் வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதாவது ஒரு கேப் டவுன் வந்து ஃப்ளாட் டு பாசிட்டிவ் ஓப்பனிங் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருந்தோம். ஆனால் அந்த மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி கால் சைடு பட்டையை கிளப்பியிருக்கும். பட் நம்ம சொன்ன மாதிரி தான், அந்த 500க்கு மேலே க்ளோஸ் பண்ணாத வரைக்கும் நிஃப்டி எவ்வளோ ஏறினாலும் செல் ஆன் ரைஸ் தான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத பேசியிருந்தோம் இல்லையா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் மார்க்கெட் மேலே ஓப்பன் ஆனோடனே அங்கேருந்து அடித்து பறக்க விட்றாங்க. கீழே வந்துகிட்டே இருக்கேன். நம்ம எந்த என்ட்ரியும் எடுக்கலை. ஆக்சுவலாக நம்ம 23 லட்ச ரூபா வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம ரீசெட் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா நமக்கு வர வேண்டிய ஃபண்டு வந்து 20 லட்சம் தான் வரப்போகுது. அதுவும் இல்லாமல் நம்மளோட அக்ரிமெண்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி வந்து 20 லேக்ஸ்க்கு மேலே இருக்கிறத வந்து வித்ட்ரா பண்ணுறதா ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். பட் இன்னும் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல, கிடச்சிடும் கூடிய விரைவில். அப்படி கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து இது பெரிய பெரிய அமௌண்ட்டை வச்சு நம்ம ட்ரேடிங் ட்ரையல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் கம்மியான ஃபண்டில் வந்து ட்ரையல் பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ரியல் பண்ணோம் அப்படின்னா அதைத்தான் நான் அடிக்கடி வீடியோலையும் சொல்லுவேன். நீங்கள் என்ன ட்ரைனிங் எடுக்கிறீங்களோ அதே ஃபண்டை வச்சு நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன் இல்லையா. நானே சொல்லிட்டு அதை நானே மீறது தப்பாக இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புட்டோட பிரீமியத்தை போலாம் பாருங்கள், 22,400 பாருங்கள், 120 ரூபா போயிட்டேன். இவ்வளோலாம் போகக்கூடாது, இது வந்து அப்நார்மல் மூவ் தான் என்னையே கேட்டால். ஸோ 300 கால் வந்து நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம். நம்ம எந்த என்ட்ரி எடுக்கலை பார்த்துக்குங்க. 20 லட்ச ரூபா ஃபண்ட் அப்படியே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம எடுக்க போகிற ட்ரேடு கால்ஸில் தான் எடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா ப்ரீமியம் வந்து ஹெவியாக ஏறி இருக்காங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக ரெக்கவரி கொடுப்பாங்க கால் சைடு அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அதுக்கு தோதா கரெக்டாக 310 வந்து நிப்பாடுது வண்டியை. ஸோ நம்ம 65க்கு என்ட்ரி கொடுத்துடலாம். ஒரு 4500 குவான்டிட்டி 65. ஓகே, என்ட்ரி கொடுத்துருக்கோம். பட் ஒன்றும் ப்ளேஸ் ஆகலை. அது 60 கீழே போயிட்டுருக்கு, போகட்டும். எவ்வளோ போனாலும் கவலைப்படக்கூடாது. வெயிட் அண்ட் வாட்ச், அதான் சொல்ல முடியும். ஓகே, புட்டு வந்து புட்டோட 300 புட்டும் வேகமாக ஏறுது. ஸோ 50க்கு பக்கத்தில் போயிட்டானா 55 போட்டுடலாம். ஸோ இப்போ 60யே போடலாம் கைஸ், கண்டிப்பாக ஒரு போஸ்ட் கிடைக்கும். மாடிஃபை 60 டன். ஓகே, 350 காலையும் பார்ப்போம். 96 ரூபா, 36 ரூபா, பாதிக்கு பாதி நிற்கிது. ஸோ 35 கிட்டே போச்சு அப்படின்னா நம்ம ஒரு என்ட்ரி எடுக்கலாம். 350 கால் ஆப்ஷனையும். ஒருவேளை அது நமக்கு லாக் ஆகலை அப்படின்னா ஃபீல் பண்ண அவசியம் இல்லை. ஓகே, லாக் ஆயிடுச்சு நமக்கு. ஓகே, நமக்கு லாக் ஆயிடுச்சு. ஆல்ரெடி ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கோம். இங்கேயும் பார்ப்போம். பர்ஃபெக்ட், சொன்ன மாதிரி வண்டி ஒரு ப்ளூ கேண்டில் விழுகுது. Nice moment.
அதே மாதிரி ஒரு ட்ரேட் எடுத்துட்டிங்கன்னா அந்த ட்ரேடை சக்ஸஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு என்ட்ரி விடுங்க. அறக்க பறக்க ஃபண்ட் இருக்குன்னு எல்லா பக்கமும் உள்ளே லாக் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ஒரு எமர்ஜென்சிக்கு ஃபண்ட் இருக்கும்போது உங்களுக்கு தேவைப்படும் போது கண்டிப்பாக மாட்டிட்டு முழிப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஸோ நம்ம வீடியோ போட்டு 3 நிமிஷம் ஆச்சு. என்ட்ரி எடுத்து 2 நிமிஷம் தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே 23 ரூபா ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. இன்னும் வரும், வரட்டும். இந்த ரேஞ்ச் எதிர்பார்க்குறேன் 350 வரைக்கும். Yes, 350, come on guys. So 300 வந்து ஏறிச்சு அப்படின்னா 350 ஏறும் இல்லையா? 350 ஏறினா தான் அடுத்து 350 நோக்கி வண்டி ட்ராவல் பண்ணும். மேலே 500 ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க கைஸ், ரொம்ப கஷ்டம் மேலே போகிறது மறுபடியும். ஸோ 350 வரைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அப்படி போகும்போது இது வந்து 64 ரூபா இருக்கும், கிட்டத்தட்ட 70 ரூபா 72 ரூபா வருங்க. நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். ஸோ நம்மளோட டார்கெட் ஒரு நாளைக்கு 50 ரூபா, அதான் மேட்ரு. 50 to 52, 50க்கு மேலே போனாலே ஸ்டாப் லாஸ் தான். இப்போ 20 ரூபா கிட்ட போயிட்டுருப்பாங்க, 17 ரூபா 20 ரூபா கிட்ட போயிட்டுருக்க வண்டி போகட்டும். பிரைட்டு நல்லா இல்லை, மோடு டார்க்காக வைப்போம், டார்க் மோடு. ஓகே, இப்போ கொஞ்சம் தெளிவாக தெரியுது இல்லையா? நம்ம போட்ட அமௌண்ட்டு 2,70,000 ரூபா, 270 ஒன்லி. ஸோ பேங்க் நிஃப்டி பார்ப்போம் என்ன சொல்லுதுன்னு. ஓகே, 48 500 கால் இன்னும் வந்து ஹெவியாக தான் இருக்காங்க. அவங்க 500 கீழே போக விட மாட்டேன்னு தோணுது. அதனால தான் ப்ரீமியம் இன்னும் ட்ராப் ஆகாமல் இருக்குது. ஸோ அது நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக தான் அமையும்னு நினைக்கிறேன். ஓகே, 66 போயிட்டான் இல்லையா? 70 போனோம்னா நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டுடலாம் 10 பாயிண்டில். ஸோ நமக்கு தேவை 50,000 இல்லையா? அதை பார்ப்போம். ஆக்சுவலாக 350 வந்து 35 ருபீஸ் கிடைக்கலாம் பார்த்தேன், அது 35க்கே வரல. 36 37லேருந்து அப்படியே ஏறி வந்துட்டாங்க. வெயிட் பண்ணுவோங்க கைஸ், வேறு வழி இல்லை. வேகமாக இறங்குதுன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. வந்ததை எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு நினைக்கலாம், எடுத்துருக்கலாம் தான். பட் அவசரப்பட்டு ஸ்டாப் லாஸ் போட்டோம்னா பெரிய ஒரு ரேலியை வந்து மிஸ் பண்ணிடுவோம். அதுக்காக தான் ஸ்டாப் லாஸ் போடல ஒன்றும்.
65. ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அங்கேயே நிற்கிது. ப்ரீமியம் தான் வந்து மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இந்த பக்கம் ஒரு சின்ன பூஸ்ட் அடிச்சுன்னா ப்ரீமியம் அங்கே பட்டையை கிளப்பிடுவாங்க. விக்கு விக்கு விக்குன்னு வரும் வரும் வரட்டும். 64. இந்த 86 கிட்டத்தட்ட 80 ரூபாய்க்கு கீழே வரணும். இவன் 45க்கு மேலே போகணும். 350 அப்படி போயிருச்சு அப்படின்னா நமக்கு 70 ரூபா கிட்ட ரீச் ஆயிரும். இங்கே 44 வந்துட்டான். நான் 45க்கு மேலே ட்ராவல் பண்ணிட்டேன்னா இவன் 70 ரூபா கிட்ட வந்துடுவேன். அதில் மாற்றம் இல்லை. 43, 44. Come on. ஏன்னா அடுத்த டார்கெட்டு 350 தான் இல்லையா? 350 முதல்ல ஸ்ட்ராங் பண்ணணும் இல்லையா? ஸோ அங்கே வந்து பில்டப் நடக்கும் கொஞ்சம். அங்கே பில்டப் நடந்தால் மட்டும்தான் இங்கே நமக்கு ஏறும் 300 கால். இப்போ 300லையும் 300 புட்லேயும் ரெண்டு பேரும் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பக்கம் இருக்காங்க இன்றைக்கி நாலு. ஸோ இப்போ ரொம்ப நேரம் நம்ம ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா நம்மளை டவுசர் அவுத்து விட்ருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி அடிப்போம். ஸோ இது 45க்கு மேலே போகணும்னு சொன்னேன் இல்லையா? 45க்கு மேலே போகணும் இல்லையா? ஸோ வெயிட் பண்ணுவோம். 90 40. ஓகே, 350ங்கும் போது 50 + 40 90. பர்ஃபெக்ட். மார்க்கெட்டு கரெக்டாக தான் இருக்குது. பட் ப்ரீமியம் தான் நமக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கணும். அந்த பூஸ்ட்டுக்காக தான் வெயிட்டிங். இப்போ சிபிஆரில் சப்போர்ட் எடுக்குது, கண்டிப்பாக எடுக்கும். வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம். ஸோ இது கண்டிப்பாக 45க்கு மேலே போகணும். ஸோ 40 கூட ஒரு என்ட்ரி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு ட்ரேட் எடுத்தனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ட்ரேடை சக்ஸஸ் பண்ணிட்டு உள்ளே போகலான்னு பார்க்குறேன். அதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. பிரீமியத்தை வச்சு பார்க்கும்போது பிரீமியம் ரொம்ப ட்ராப் ஆகுது கைஸ். ஸோ இது 40க்கு ஒரு என்ட்ரி எடுக்கலாம்னு தோணுது கைஸ். ஒருவேளை அது 55க்கு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக இன்னொரு என்ட்ரி எடுத்துருவேன். அது 35க்கு போயிடுச்சு அப்படின்னா அது 55க்கு வந்துடும். ஸோ இதை 40க்கே போடலாம் கைஸ். சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஏறுறாங்க. So again 4500 quantity 40 போட்டு வச்சுருக்கோம். லாக் ஆகலை, பார்க்கலாம். அடடா, கீழே இறங்குற மாதிரி தெரியலையே, இறங்க மாட்டாங்க. 40 கீழே போயிட்டோன்னா கஷ்டமாயிருமே. ஓகே, ப்ளேஸ் ஆயிடுச்சு. இப்போ பூஸ்ட் விடுங்க மேலே. Okay, double side profit running ஆகிட்டுருக்கு. ஒன் சைடு லாஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு 5 5 பாயிண்ட் வந்தால் போதும் கைஸ், நம்ம வெளியே வந்துடலாம். மட்டும் 15 பாயிண்ட் இல்லையா? 15 பாயிண்ட் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 9 10,000 குவான்டிட்டி 90 ரூபா கிட்ட வந்துடும் ஓவராலாக ரெண்டுக்கும் சேர்த்து. இங்கே ஏற்றுறாங்களா? ஓகே, கம் ஆன். இவன் 80 கீழே போகணுமே. 350 வந்து 80 கீழே போயிடுச்சப்போ நமக்கு பட்டையை கிளப்பிடுவாங்க. ஓகே, 80 கிட்டே வந்துட்டாங்க. 45க்கு மேலே ட்ராவல் பண்ணிட்டாங்க. நம்மால் 70 தொட போகிறேன். Oh my God, come on. வந்துடுவாங்க கைஸ், வெயிட் பண்ணுவோம். ஈவன் நீங்கள் நினைக்கலாம் இது வந்து பேப்பர் ட்ரேடிங் அப்படின்னு. பேப்பர் ட்ரேடிங்காக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஃபியராக தான் இருக்குது. ஏன்னா நான் பண்ணுறது லைவ் இல்லையா? ஸோ நான் ரியல் மணியில் பண்ணுறத விட இதில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியா இருக்குது. ஸோ 80 வந்துட்டாங்க கைஸ். ஒன்ஸ் 80 கீழே போட்டாங்க. போனதுக்கப்புறம் இங்கே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும் வண்டி. அதில் எந்த மாற்றமும் இல்லை. 80 உடைக்க விட மாட்டாங்களே. Okay, perfect perfect. Okay guys, இப்போ தான் ஒரு பூஸ்ட் கிடைக்கும் நமக்கு. பட்டுன்னு வெளியே வந்துடுவோம். வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். சரியா, 330 வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ 350 அடுத்த டார்கெட்டு. 350 ரீச் பண்ணணும். பண்ணுவாங்க தான் தோணுது. 38 மறுபடியும் கீழே போயிட்டாங்க. 57, 58, 60. ரெண்டு பக்கம் ஏறிட்டாங்க கைஸ். வண்டியை ரெண்டு பக்கம் குதிரை ஓட்டுறாங்க. அதான் வண்டி நிற்கிது அங்கேயே. ஆக்சுவலாக புட்டு வந்து 30 ரூபா தான் வரணும். புட்டு 52 ரூபாலாம் இருக்கக்கூடாது. அதுக்கு இவன் 70 ரூபா போகணும். 70 ரூபா போனால் தான் இவன் 30 ரூபாய்க்கு வருவேன். அதுக்கு 350 புட்டு வந்து 65 ரூபாய்க்கு வரணும். ஒரு 15 பாயிண்ட் இறங்கணும். ஸோ அங்கே ஒரு 15 பாயிண்ட் ஏறும். புட்டை ஏற்றுறாங்க, புட்டை ஏற்றுறாங்க.
47 ரூபா மைனஸில் போய்ட்டுருக்கு கைஸ். ஸோ 300 ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ இங்கே 9000 குவான்டிட்டி போடுவோம். 55 பை. ஓகே, லாக் ஆயிடுச்சு. அதுவும் மிச்சம் நம்மகிட்ட இருக்கிறது 10 லட்ச ரூபா தான். ஸோ அதை வச்சு தான் அடுத்தடுத்து மூவ்மெண்ட் கொடுக்கணும். பார்க்கலாம். ஃபண்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பட்டையை கிளப்பலாம். ஸோ அதுவும் 35 கிட்ட போயிட்டாங்க. ஸோ இங்கே ஸ்டாப் லாஸ் 30 போட்டுருவோம் கைஸ். 30 45,000 லாஸு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ 300 கால் நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஒர்க் அவுட் ஆகும்போது 350 காலும் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். மார்க்கெட் 300 வந்து ஸ்ட்ராங் பண்ணுறாங்க, பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு பக்கம் ஏறி உட்காந்துட்டாங்க, அதனால தான் உங்களுக்கு இறங்குது. அதே மாதிரி இந்த 500 கால் இருக்குது பார்த்தீங்களா, 9 ரூபா வந்துட்டேன் பாருங்கள். அதே மாதிரி 400 கால் 20 ரூபா. இவங்கெல்லாம் வந்து மறுபடியும் பூஸ்ட் கொடுக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். 10 லட்ச ரூபா இருக்குது, எப்படியாவது அப்புறம் கொண்டு வந்துடலாம். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். புட்டு ஜாஸ்தியாக இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? ஓகே, ரிஜெக்ஷன் தான் வந்துக்கிட்டு இருக்குது. 424 கண்டிப்பாக ஏறுவாங்க கைஸ். காலோட ப்ரீமியம் ஹெவியாக ஏறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பொறுத்தார் பூமி ஆழ்வார். வெயிட் பண்ணுங்கள். திருப்பி இந்த 300 to 400 வரைக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். நம்ம வீடியோ போட்டு 15 நிமிஷம் ஆச்சு கைஸ்.
மார்க்கெட் இன்னும் ஹெவியாக போயிட்டு தான் இருக்குது. ஸோ இது 50 கீழே போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் 50க்கு ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே 55க்கு போட்டிருக்கோம் இல்லையா, அடுத்து ஒரு ஆவரேஜ் போட்டுடலாம் 50க்கு. ஓகே, அங்கே ஸ்டாப் லாஸ் அடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். வேறு வழியே இல்லை, ஒரு இது ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சு. 45,000 லாஸு, ஹெவி லாஸில் போயிட்டுருக்கோம். விட்டுற மாட்டேன் கைஸ். 45, 43, 40. ஏன் இப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருக்கீங்க பார்க்குறீங்களா? அதில் ஒரு வாய்ப்பு இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். நமக்கு ஹெவி லாஸில் இருக்குது கைஸ், அதனால் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் தேவை. அதனால் அந்த 40வை நிறையா குவான்டிட்டி போட்டுடலாம். 18,000 குவான்டிட்டி போட்டுடலாம். ஸோ ஒன்று வந்து 35க்கு மாற்றிடலாம். மாடிஃபை 35. ஓகே, ஒன்று அடிச்சிருச்சு. ஸோ இன்னொன்றுமே வந்து 35. ஓகே ஓகே, ரெண்டுமே லாக் ஆயிடுச்சு. ஸோ நம்மள்ட்ட பேலன்ஸ் இருக்க அமௌண்ட் வந்து 5,50,000 தான். எதிர்பார்க்க 65 வரைக்கும் ட்ராவல் கொடுப்பாங்க அப்படின்னு என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இது 20 ரூபாய் கீழே வரட்டும் இந்த 350. சரி, நம்ம என்ட்ரி கொடுத்துடலாம் மறுபடியும் அதில். ஸோ 25க்கு போட்டு வைக்கலாமா? வேணாம், ரிஸ்க்கு ஜாஸ்தி. அதில் போடுற அமௌண்ட் இதில் போட்டு போயிடலாம். 300 காலில். ஓகே, பிவோட்டு பக்கத்தில் வந்துட்டாங்க. நம்ம போட்ட லெவல் 240. எவ்வளோ இறங்கியிருக்காங்க? 60 பாயிண்ட் இறங்கியிருக்காங்க. ஓகே, குளோபல் எல்லாம் ப்ளஸில் போயிட்டுருக்காங்க. இவங்க வந்து வாண்டடாக இறக்கிட்டுருக்காங்க மைனஸில். 250.
35க்கு கீழே போக மாட்டாங்க கைஸ். ஸோ 20 கீழே வரட்டும், ஒரு என்ட்ரி கொடுக்கலாம் கைஸ். நான் எடுக்கிறது வந்து முட்டாத்தனமான விஷயமா இருக்கலாம், பட் எனக்கு வந்து இதுதான் ரியாலிட்டியாக தோணுது. ஏன்னா புட்டோட ப்ரீமியம்லாம் ஹெவியாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. 40 + 30 70 தான் இருக்கணும். 90 இருக்கேன். இன்னும் 20 பாயிண்ட் குறைச்சாகணும் அவன். அதுக்கு இங்கே 10 பாயிண்ட் ஏற்றி ஆகணும் அவன். 43 கிட்ட வரணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், 60 வரைக்கும் போயிடுவாங்க. அப்படி 60 வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்னா நம்மளோட ப்ராஃபிட் எவ்வளோ இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஆல்ரெடி ஒரு 45 லாஸில் இருக்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 18 19 நிமிஷம் ஆயிடுச்சு, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சார்ட்டை ஒரு பக்கம் பார்ப்போம், ப்ரீமியம் கால்குலேஷன் ஒரு பக்கம் பார்ப்போம், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்னொரு 5 லட்ச ரூபா இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். 48,300. ஓகே, பேங்க் நிஃப்டி ப்ரீமியம் கூட இருக்கனால வந்து இறக்குறாங்க கைஸ். அதனால தான் நமக்கு நம்மளோட காலும் இங்கே வந்து இறங்கிட்டுருக்கு, வேறு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதுதான் லோயஸ்ட்டு, அது கீழே போக மாட்டாங்கன்னு தோணுது, பார்க்கலாம். ஸோ அங்கனக்குள்ளேயே ஆடிட்டு பேங்க் நிஃப்டி ஒன்றுலாம் ஒரு கரை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே பூஸ்ட் கொடுப்பாங்கன்னு தோணுது. பார்க்கலாம் பார்க்கலாம். ஓகே, 270 வந்துட்டாங்க பார்த்தீங்களா இல்லையா? 40 கிட்டே வந்துருச்சு. ஸோ 60 வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தோம், 60 வரட்டும். அப்போ நம்மளோட ப்ராஃபிட் வந்து ஹெவியாக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களோட ஃபண்டு மட்டும் இருந்தால் பத்தாது, உங்களுக்கு ப்ராப்பராக அனலைஸ் இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து நீங்கள் என்ட்ரி எடுக்க முடியும். நான் கிட்டத்தட்ட இந்த 300ல் மட்டும் எவ்வளோ என்ட்ரி எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இல்லை, 1 2 3 4மே 300 தான். கிட்டத்தட்ட 27 29,000 குவான்டி போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு வேறு வழி இல்லை, நம்ம வந்து விட்டு அதை பிடிச்சாகணும் இல்லையா? அந்த எஃபெக்ட்டுக்கு வந்து நம்ம ஒர்த்தாகணும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அந்த ரிஸ்க் எடுக்காமல் உங்களுக்கு மைண்டே வரும். ரிஸ்க் எடுக்காமல் உங்களால் வந்து ப்ராப்பரான ஒரு என்ட்ரி எடுக்க முடியாது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஸோ 40 ஆயிடுச்சு. ஓகே, போகட்டும். 42. ஸோ நம்ம எக்ஸ்பெக்டேஷன் 60 இல்லையா? 285. நான் சொன்னேன் 300க்கு மேலே போவாங்க, 350 வரைக்கும் போகணும் அப்படின்னு. 43.
45, 46 தெரியுதா? இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணால் கூட ஆல்ரெடி விட்ட 45,000 வந்து மைனஸில் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம ஐடியா பண்ணணும். ஸோ இப்போ ஓவராலாக ப்ளஸில் நிற்கிறோம், 65,000 ப்ளஸில் நிற்கிறோம். நம்ம போடுறது 20 லட்சம் இல்லையா, 20 லட்சத்தில் ஆல்ரெடி 48,000 ப்ளஸில் மைனஸில் போயிட்டு இருந்துச்சு இல்லையா. ஸோ அதையும் சேர்த்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த 60 ரூபா இருக்கிறத வந்து 45ல் போட்டு ஸ்டாப் லாஸ் போட்டுடலாம். வெயிட் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் மேலே ஏறட்டும். 50 கிட்டே போனதுக்கப்புறம் ஸ்டாப் லாஸ் போடலாம். 48 பர்ஃபெக்ட், 48. ஸோ 47 போடலாம். ஸோ அந்த லாஸை நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஸோ 47க்கு ஒரு ஸ்டாப் லாஸு, 54 வந்துட்டாங்க. ஸோ இதையும் வந்து 47ஆ, ஓகே 48 வேணாம், ஒய் like that. Okay 50 வந்துருச்சு இல்லையா, 2 லட்ச ரூபா ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ இதையும் வந்து 50க்கு மாற்றிடலாம். 50 அப்டேட், இதுவும் 50 அப்டேட். ஸோ தலைவரும் 52 அப்டேட், 53 அப்டேட், ஒன்று அடிச்சிருச்சு, 50 அப்டேட், 52 போயிட்டுருக்கு. ஓகே, இது வந்து 50 அப்டேட். ஓகே கேஸ், எல்லாமே அடிச்சிருச்சு. நம்ம ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு முன்னா 120 ரூபா, 1,20,000 மைனஸில் 3 ட்ரேடில் மைனஸ் பண்ணி ஒரே ட்ரேடில் 1,60,000 எடுத்திருக்கோம். இன்னொன்று ஓடிட்டு தான் இருக்குது பேக்கப்பில். ஸோ 20 லட்ச ரூபா ஃபண்டு எதுக்கு கேட்டேன் அப்படிங்கிறது இப்போ தெரியும் உங்களுக்கு. உங்களோட ஃபண்டு மட்டும் இருந்தால் ஒரு யூஸும் இல்லை, உங்கள்ட்ட ப்ராப்பர் அனலைஸும் இருக்கணும். ஓகே காய்ஸ், பர்ஃபெக்ட். மொத்தமாக நம்மளை அடிச்சு விட்டாங்க. மொத்தம் 1,60,000 ப்ராஃபிட், அதாவது இன்க்ளூடிங் ஆல் லாஸஸ், எல்லா லாஸஸும் போக 1,62,000, 58,000 ப்ராஃபிட்.
அதாவது 3000ங்கிறது அந்த ப்ரோக்கரேஜ். இது விர்ச்சுவல் ட்ரேடிங் தான், அதனால தான் விட்டு பிடிக்கிறீங்க அப்படிலாம் கிடையாது கைஸ். உங்களோட விர்ச்சுவல் ட்ரேடிங்கோ ரியல் ட்ரேடிங்கோ உங்களோட ஃபண்டு ப்ராப்பராக இருந்து உங்களோட அனலைஸும் ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்னா சொன்ன மாதிரி 300 வந்துட்டாங்க. ஓகே, அங்கே வந்து இறங்குறாங்க. ஸோ நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ். ஸோ இன்றைக்கி நம்ம ட்ரேடு வந்து மொத்தத்துக்கு 1,62,000. இதான் கைஸ் ஒரு ப்ராப்பர் அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத கண்ணும நிரூபித்து காட்டிட்டேன். ஒரு ப்ராப்பர் ஃபண்டு, ப்ராப்பர் பிளாட்ஃபார்ம், ஒரு ப்ராப்பர் அனலைஸ், இது மூணு உங்கள்ட்ட நேரு கூட இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வெற்றி நிர்ணயிக்கப்பட்டது. அதுக்கு உதாரணம் இதுதான். ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட கமெண்ட் என்னங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பர்சனல் நம்பர் இருக்கும், அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணுவேன். Thank you guys, thanks for வாட்சிங்.